கார்த்திகை மாதத்துல மிக முக்கியமான நாள்னா நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி வர திங்கட்கிழமை. இந்த புனித நாள்ல தான் திருவண்ணாமலையில தீப்பெரும் விழா கொடியேற்றத்துடன் தொடங்க போகுது. அதனால நவம்பர் இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து டிசம்பர் மூணாம் தேதி வரைக்கும், அதாவது அந்த பத்து நாள் நீங்க சிவபெருமானை எப்படி வழிபடணும்னு இந்த வீடியோல சொல்றேன். சேவ் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதே நேரத்துல உங்களுக்கு சிவபெருமானை பிடிக்கும்னா கமெண்ட் செக்ஷன்ல அண்ணாமலையாரே போற்றின்னு கமெண்ட்டும் பண்ணுங்க. பொதுவாகவே எந்த ஒரு கோவில்லையும் திருவிழா கொடியேற்றத்துடன் தான் தொடங்கும். ஆனா அங்க எல்லாம் இல்லாத சிறப்பு திருவண்ணாமலையில என்ன இருக்கு? அக்னியின் வடிவமான சிவபெருமான் பரமாத்மா விஷ்ணு பகவானுக்கு முதல்ல காட்சியளிக்கிற இடம் தான் இந்த திருவண்ணாமலை. அதுக்கு பின்னாடி ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி இருக்கு, அது இன்னொரு வீடியோல பார்க்கலாம். சிவபக்தர்கள் நாளைக்கு மாலை அணிந்து அடுத்த பத்து நாள் ஒருவேளை விரதம் எடுத்துட்டு சாயும் பொழுதுல அண்ணாமலையாரை நோக்கி ஒரு விளக்கேத்தி ஓம் நம சிவாயன்னு சொல்லுங்க. கண்டிப்பா உங்களோட வழிபாட்டிற்கு அண்ணாமலையார் செவி சாய்த்து உங்க குறைகளை எல்லாத்தையும் போக்குவார். விரத உணவு முறைகள்ல உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான பல ஆன்மீக தகவல்கள் தர நம்மளோட சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.